ஹாய், ஹலோ, வணக்கம். வதனம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகாமிய கர்மாவை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். கர்மா பற்றின விஷயங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ நேற்று வரைக்கும் ஆகாமிய கர்மனா என்னன்னு பார்த்தோம். அதை வந்து எப்படி நம்ம வாழ்நாளில் அதிலிருந்து நம்ம தெளிவாக வாழ போகிறோம் அப்படின்னு பார்த்தோம். தவமும் அறமும் செய்யணும், ஈகையினும் செய்யணும், துன்பப்படும் உயிர்களுக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நன்மையான செயல்களை நம்ம செய்யணும்னு பார்த்தோம். அது மூலயமா நம்ம இந்த வாழ்நாளில் இந்த ஆகாமிய கர்மத்தை தெளிவான வினையாற்றி சிந்தித்து செயலாற்றணும்னு சொல்லிட்டு பார்த்தோம். சரி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மாவை பற்றி பார்த்தோம். இந்த பிராரப்த கர்மான்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா நம்ம அப்பா அம்மா, நம்ம அப்பாவோட தாத்தா பாட்டி, அம்மாவோட தாத்தா பாட்டி, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்ச கர்ம வினைகள். அவங்க வந்து ஒரு செயல் செய்கிறாங்க அப்படின்னா அது வந்து இன்பமாகவும் இருக்கலாம், துன்பமாகவும் இருக்கலாம். ஏன் தெரியாமல் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில உயிர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தீய செயல்கள், அதாவது துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வினையை செஞ்சிருக்கலாம். இல்லை ஒரு புண்ணிய காரியங்கள் நிறைய செஞ்சிருக்கலாம். இந்த புண்ணிய காரியங்கள்லாம் என்ன? தானம், தருமம். ஒரு பத்து இருபது பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சு அவங்களுக்கு பரிமாறி இருக்கலாம். ஸோ ஆதி காலத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா தானம் மிகப்பெரியதாக வந்து போற்றப்பட்டது. அன்னதானம்னு சொல்கிறோம். இந்த அன்னதானத்தை விட மிக உயர்ந்தது எதுனா ஒரு மனிதனுக்கு நிதானம் என்பது மிக மிக முக்கியம். நிதானம், அது பாருங்க, நிதானம் அப்படின்னா அதுக்கு நிறைய பேர் சொல்லலாம். பொறுமை அப்படின்னு சொல்லலாம். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயலை நிதானத்தோடு செய்யக்கூடிய செயல்களை பண்ணலாம். ஏன்னா நம்ம நிதானத்தோடு செய்யும் போது தான் நம்ம கவனிக்கிறோம். ஒரு விஷயத்தை கவனித்து அதுக்கு எந்த மாதிரி வினையாற்றணும்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணுறோம். இன்றைக்கி நீங்கள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா யோகாவை பற்றி நிறைய பேர் வந்து பேசிட்டு வராங்க. அதில் ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு. விழிப்புணர்வு வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறோம். விழிப்புணர்வுனா என்ன? விழிப்பு உணர்வு. நன்றாக விழிச்சிட்டு அந்த உணர்வை வந்து கரெக்டாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம விழிப்புணர்வோடு வாழ வேண்டும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய பேர் பேசிட்டு வராங்க. ஒரு யூடியூப்பை எடுத்து ஒரு சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான வீடியோ வருதுங்க. அந்த ஆயிரக்கணக்கான வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா சொல்வது ஒன்றே ஒன்று தான், தெளிவு, விழிப்புணர்வு, செயல்களில் ஒழுக்கம். நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் காலையில் எந்திரிச்சப்பருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் நம்ம செய்யக்கூடிய செயல்கள், அதில் எந்த இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கிறோம், நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்நாளுக்கு பொருளீட்டக்கூடிய பொருளாதார வாழ்க்கைக்கு ஒரு திட்டமிட்டு செயல்படுறோமா, இல்லை பிறருக்காக நன்மைகளே செய்யக்கூடிய செயல்களை வாழ்ந்து நம்ம நம்ம வாழ்நாளை கழிக்கிறோமா, இல்லை தனக்காக மட்டுமே வாழ்ந்து தன்னுடைய நிலையை பற்றியுமே மட்டும் யோசிச்சுட்டு நமக்காக மட்டுமே வாழ்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம தினமும் செஞ்சுட்டு வரோம். இது எல்லாமே கர்மா ஒட்டினது தாங்க. நம்ம இன்னைக்கு ஒரு விலங்கின பதிவு நம்மக்கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா விலங்குகள் தான் மனுஷன் வந்தான், உங்களுக்கே தெரியும் சரிங்களா. குரங்குலேருந்து வந்தோம்னு சொல்கிறோம். அப்புறம் பரிமாண வளர்ச்சியில் மெது மெதுவாக வளர்ந்து இது பண்ண சொல்லலாம். ஸோ இங்கே தான் வருது தன்மாற்றம்ன்ற ஒரு செயல், இயல்பூக்கம்ன்ற ஒன்று சொல்கிறார் மகரிஷி. தன்மாற்றம் அப்படின்னா தேவையை ஒட்டி நான் தன்னைத்தானே மாற்றிக்குவோங்க. என்னுடைய தேவை என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு துன்ப உணர்வு வருது, ஒரு பசி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். என்னுடைய அடுத்த செயல் என்னவா இருக்கும்? அந்த பசியை போக்கிக்கிறதுக்காக நான் உணவை தேடுவேன். உணவை எங்கே தேடுவேன்? இந்த பூமியில் ஒரு காய்கறியோ இல்லை பழமோ இல்லை ஏதோ ஒன்று நான் என்னுடைய பசியை போக்கிறதுக்காக அந்த உணவை சாப்பிட்றேன். அப்படின்னும் போது மனிதன் எங்கிருந்து வந்தான்னு யோசிச்சோம்னா, அந்த ஓரறிவு, அந்த ஓரறிவுலேருந்து இரண்டு அறிவா, மூவறிவா, நான்கு அறிவா, ஐந்தறிவா மாறி ஆறாவது அறிவாக வந்து நிற்கிறான். ஸோ இதில் ஐந்தாவது அறிவு தான் வந்து பார்த்திங்கன்னா விலங்கின பதிவுன்னு சொல்கிறோம். விலங்குக்கு என்னங்க குணம் இருக்கும்? தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக மற்ற உயிரை வந்து அடித்து துன்புறுத்தி சாப்பிடும். தன்னுடைய பசியை போக்கிட்டு இருந்ததுக்காக அந்த உயிரை சாப்பிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்னைக்கு நம்ம மனிதனாக வந்துட்டோம், பகுத்தறியறதை விட தொகுத்து அறியிறோம். இங்கே பகுத்தறிவுன்னா வந்து பார்த்தீங்கன்னா பகுத்து ஓன்னா அறியிறது, தொகுத்து அறியறதுனா எல்லாருக்கும் வந்து இதனால் நன்மை ஏற்படுமான்றது ஒரு தொகுப்பாக திங்க் பண்ணி நம்ம செயல்படுத்துகிறோம். ஸோ பகுத்தறிவுன்றது விலங்கினங்கிட்ட கூட இருக்குது. ஆனால் தொகுத்தறிவுன்றது தான் மனிதன்கிட்ட மிகப்பெரிய அளவில் இருக்குது. சரி, இந்த விலங்கின பதிவுக்கு என்ன சார் அப்படின்னு வந்து ஒரு எக்ஸாம்பிள், சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிற பாருங்க. ஒரு சின்ன குழந்தைங்க, ஓகேங்களா, உங்கள் வீட்டு குழந்தைங்களே வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையோ, ஒரு ரெண்டு வயசு குழந்தையோ மூணு வயசு குழந்தையோ நல்லா இறுக்கமாக கட்டி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், நல்லா கட்டி பிடிச்சிங்க, நல்லா திமுறும், அடிக்கும். கையும் பிடிச்சிட்டிங்க காலும் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா கடைசியில் அதனால் வெளிப்பட முடியாதப்ப என்ன பண்ணுன்னா வாயை வச்சு கடிக்கும், ஓகேங்களா. அந்த குழந்தைக்கு நான் கடிக்கவே சொல்லி தரலையே, கையை பிடிச்சேன் காலை பிடிச்சேன் கத்தும் திமுறும், கை கால் இருந்தால் அடிக்கும் உதைக்கும், இந்த மாதிரி செய்யும். ஆனால் நான் கடிக்க சொல்லி அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்தது, தான் உயிரை தான் காப்பாற்றிக்க அடுத்த நொடி நான் கடிப்பேன். கடிக்கிறது வந்து விலங்கின செயல். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விலங்கின பதிவாக இன்றும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் பதிவாக தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இதற்கு பெயர் தான் கர்மான்னு சொல்கிறோம். கர்மா is a boomerang. என்னைக்கோ ஒரு நாள் நான் செஞ்சுட்டு வந்திருப்பேன், அந்த செயலுக்கு நான் இந்த பிறவியில் அந்த துன்பத்தை அனுபவிச்சிருக்கீங்களா. நானே தான் செஞ்சேன் அந்த செயலை, வேற யாரும் செய்யலை. நான் செஞ்ச செயலுக்கு பதிவு இப்போ வருது அப்படின்னும் போது அந்த பதிவை நான் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். நீங்கள் ஏற்றுக்கல, நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு விட்டீங்கன்னா அது மீண்டும் மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் உயிச்சிட்டே தான் இருக்கும். எப்படின்னு கேட்குறீங்களா? நான் ஒரு எண்ணத்தை வீசிட்டேன். சிம்பிளான எக்ஸாம்பிள். நேராக எண்ணன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால்னு வச்சுக்கோங்க. ஒரு பாலை நேராக வானத்தை நோக்கி வீசிட்டேன். அது எங்கே வரும்? ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் போயிட்டு எகைன் கீழே வரும். எந்த அளவுக்கு நம்ம போஸ் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு மேலே போயிட்டு ஆட்டோமேட்டிக்காக கீழே நம்மளை நோக்கி வரும். அதே பொசிஷன் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணத்தாலோ சொல்லாலோ செயலாலோ ஒரு விஷயத்தை வந்து அது தீயதாகவும் இருக்கலாம் நல்லதாகவும் இருக்கலாம், நம்ம வீசிட்டோம்னா அந்த எண்ணம், சொல், செயல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கே தான் திரும்பி வரும். அதுதான் நியூட்டனுடைய மூன்றாவது விதி. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. அப்படின்னும் போது நான் நல்லதே செஞ்சிட்ருக்கேன், இருந்தாலும் எனக்கு கெட்டதே வந்துட்டுருக்குங்க. நான் அவருக்கு நான் நல்லது தான் செய்யணும்னு போய் செய்கிறேன், ஆனால் அவர் என்னை வந்து தப்பாக பார்க்குறாரு. இல்லை நான் ஒரு உறவினருக்கு வந்து நான் நல்லதே செய்யணும், அவங்க நல்லா வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னும் போது எனக்கு தப்பான செயல்கள் கொடுத்துருக்க கொடுக்குறாரு. எனக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா மனதாலும் உடலாலும் துன்பத்தை கொடுக்குறாரு. ஒரு கணவனோ மனைவியோ இருக்காங்க அப்படின்னா ஒரு மனைவி எப்பவுமே நல்லதே செய்யணும் அப்படின்னு நினச்சாலையும் கணவர் துன்பத்தையே தொடர்ந்து கொடுக்குறாருன்னா நம்மளுடைய கர்மாவனுடைய பதிவு என்றதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒருத்தருக்கு நம்ம துன்பத்தை கொடுக்காம நமக்கு துன்பம் வரப்போகிறது கிடையாதுங்க. ஒருத்தருக்கு நம்ம இன்பத்தை கொடுக்குறோம், நம்ம இன்பத்தை தான் அனுபவிக்க போகிறோங்க. ஆனால் வினைப்பயனே ஒரு தேகம் கண்டாலும் நம்ம அந்த அளவுக்கு ஒரு உயிருக்கோ ஏதோ ஒரு துன்பத்தை கொடுக்கறதுனால தான் நம்ம பிறவியை எடுத்திருக்கோம். எல்லாருக்கும் புண்ணியத்தை செஞ்சு எல்லாருக்கும் நன்மையை செஞ்சுருக்கோம் அப்படின்னா நமக்கு பிறவி வந்து ஒரு தொடராக வந்து இவ்வளோ துன்பத்தை அனுபவிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ உங்கள் கர்மாவில் என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வினைப்பதிவுகள் வந்து நமக்கு தொடர்ச்சியாக வருது அப்படின்றத புரிஞ்சுக்கோ. இன்னொரு விஷயங்க, சரிங்களா, விலங்கின பதிவுகள்லேருந்து நம்ம திரும்பி மனித பதிவுக்கு வந்து வரணும், அறிவில தெளிவு பெறணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காகத்தான் உங்களுக்கு தவம்ன்றதை சொல்லியிருக்கோம். தன்னுடைய செயல்களை தான் முறையாகவும் ஒழுக்கத்தோடும் கடைபிடிக்கும். இன்னைக்கு ஆணா பிறந்தா பெண், பெண்ணா பிறந்தா ஆண், ஆணும் பெண்ணும் இணைவதே திருமணம்னு சொல்றோம். ஒரு அற்புதமான உறவு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் இணையக்கூடிய அந்த திருமணம். இது யார் நடத்தி வைக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்மாவே தான் உங்களுடைய ஜெனட்டிக் சென்டர்னு சொல்லுவோம், கருமையம்னு சொல்லுவோம். இங்கே வேதாத்திரி மகரிஷி வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கருமையமே தன்னுடைய பதிவுக்கு ஏற்ற மாதிரி தனக்கு துணையாக கொண்டு வரும். என்னுடைய கர்ம பதிவு வந்து எப்படி இருக்கோ அதுக்கு அந்த விளைவுகளை வந்து தரத்தக்க ஒரு துணையை தான் என் வாழ்க்கையில தேர்ந்தெடுத்து கொடுக்குன்னு சொல்றாரு. அதான் சொன்னோம் இல்லையா, கல்யாணம்ன்றது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. கடவுளே தான் நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையை கொடுக்குறதுலாம் சொல்கிறோம் இல்லையா. அந்த மாதிரி தாங்க சொர்க்கத்தில் தான் நிச்சயம் இருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி சண்டை போட்டுக்கிறது, மாறி மாறி வந்து பார்த்தீங்கன்னா சாபமிட்டுக்கிறது, மாறி மாறி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை ஒருத்தர் முரண்பாடாக வா வாழ்க்கையை வந்து வாழ்கிறோம். இது ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் கர்மாவை கதிக்கக்கூடிய செயல் தான், சரிங்களா. அவர் ஏதாவது தப்பு செய்கிறாருன்னா நீங்கள் பொறுமையாக போவீங்க, இல்லை நீ நீங்கள் ஏதாவது தப்பு செய்யறா அவர் பொறுத்து போவார். இல்லை அப்படின்னா பொறுமை எல்லை மீறும்போது ரெண்டு பேரும் சண்டை போடத்தான் வேணும். ஏன்னா ஆணும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிர், பெண்ணும் வந்து ஒரு உயிர். இங்கே எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பிறவி வந்து, அதாவது அம்மா வயிற்றுல குழந்தையா இருக்கும்போது என்ன நடக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆணாக இருந்தால் அவனுடைய ஐம்பது பர்சன்டேஜ் பெண்மைத்தன்மை இழந்து தான் ஆணாக மாறுறான். நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க. ஒரு அப்பாவும் அம்மாவும் இணைந்து தான் நம்ம பிறக்கிறோம். ஒரு ஆணாக இருந்தால் அவனுடைய ஐம்பது பர்சன்டேஜ் பெண்மைத்தன்மை இழந்து தான் ஆணாக மாறுது அந்த உயிர். அதே ஒரு பெண்ணாக இருந்தால் தன்னுடைய ஐம்பது பர்சன்டேஜ் ஆண்மைத்தன்மையை இழந்து தான் பெண்ணாக மாறுது. ஸோ அப்படின்னு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணாக இருந்தால் அந்த பருவத்திற்கு வரும்போது ஒரு பெண் மேல் ஈர்ப்பு ஏற்படுவதும், ஒரு பெண்ணாக இருந்தால் அந்த பருவத்துக்கு வரும்போது ஒரு ஆண் மேல் ஈர்ப்பு ஏற்படுவதும் ஒரு இயற்கையான விஷயம். இன்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம், நம்ம குடும்பத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்ததுன்னா அந்த ஆண் குழந்தை வந்து எப்போவுமே வந்து அவங்க அம்மா மேலேயும் அவங்கள சார்ந்த அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்கள் மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க. ஏன்னா இது இந்த உயிர் வந்து ஐம்பது பர்சன்ட் பெண்மைத்தன்மை இழந்துருச்சு அப்படின்னும் போது அந்த ஆண் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண் மே பெண்கள் மேலே பாசமாக இருப்பார். அதே ஒரு பெண்ணாக இருந்தால் எப்போ பார்த்தாலே அப்பா அப்பா அப்பான்னு சொல்லிட்டு அப்பா கூட ஒட்டிகிட்டே இருக்கும் அந்த குழந்தை. ஏன்னா அப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண் மேலே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மகாலட்சுமி, என் வீட்டுக்கு வந்த என்னுடைய மகாலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. ஸோ இதுதாங்க இங்கே அடிப்படை. எப்படி பாருங்க இந்த இயற்கை வந்து நம்மளை நிர்ணயிச்சிருக்குன்னு பாருங்க. ஒரு ஆண் என்பவன் ஒரு பெண்ணுக்கு காப்பாகவும் ஒரு பெண்ணுக்கு தாயாகவும் தான் வந்து மதித்து போற்றப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதே ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு ஆணை மதித்து போற்றி அவர்கள் மேல் பாசத்தை செலுத்தக்கூடிய, அன்பை செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வயதுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு ஆணாக இருந்தால் ஒரு பெண் துணை என்பது நிச்சயம் தேவை, ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு ஆண் துணை என்பது நிச்சயம் தேவை. இங்கே ஆணுக்கு படைக்கப்பட்டது பெண், பெண்ணுக்கு படைக்கப்பட்டது ஆண். இதுதாங்க உண்மை. இதுதான் இயற்கை நீதியும் கூட. இதை மாற்றி நம்ம செயல்புரியும் போது தான் நிறைய சிக்கல்களும் நிறைய வலிகளும் வேதனைகளும் நம்ம அனுபவிக்கிறோம். ஸோ அப்படின்னு சொல்லும் போது இப்போது கர்மா எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்களா? இப்போது அந்த ஆண் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் பெண்மைத்தன்மை இருக்கும், ஓகேங்களா, அவங்களுக்குள்ளேயே இருக்கும். ஆனால் பெண்ணுக்குள்ளேயும் அந்த ஆண்மைத்தன்மையுடைய ஒரு இருப்பு இருக்கும். இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இணையும் போது தான் அது முழுமை பெறுகிறது. அந்த கர்மா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இன்டர்சேஞ்ச் ஆயிரும். அவங்க வந்து திருமண ஈடுபடும் போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கர்மா டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். இவங்க என்னென்னலாம் அனுபவிச்சாங்களோ அவங்கெல்லாம் என்னென்ன அனுபவிச்சாங்களோ ரெண்டு பேரும் மாற்றி ஒருத்தரை ஒருத்தர் சபிச்சிட்டும் அந்த வலிகளையும் வேதனையும் தாங்கிட்டு தான் அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். கர்மா என்பது பிறவி துன்பம். கர்மாவும் பிறவியும் ஒன்று தாங்க. அப்படின்னும் போது இந்த பிறவி துன்பத்தை நம்ம அனுபவித்து அனுபவித்து மேலும் மேலும் நம்ம இந்த வாழ்க்கையை வந்து துன்பப்பட்டு வாழ்ந்துட்டே இருக்கணுமா, இல்லை தெளிவான வாழ்க்கையை வாழ்ந்து அந்த இறைநிலை அடையுமான்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு எடுக்க வேண்டும். இந்த கர்மாவை பற்றி இதோட நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டோம். இத்துடன் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேதியப்பன் கணேசன். நன்றி. வாழ்க வளமுடன்.